அதானியால் பதவி விலகும் modi, புதிய சிக்கலில் பாஜக. அதாவது கடந்த ஆண்டு ஜனவரியில் ஒன்றிய பாஜக அரசின் தனியார் மயமாக்கலில் முக்கிய பங்கு வகிக்கும் adani குழுமத்தில் நடக்கிற மோசடிகளை அம்பலப்படுத்தியது அமெரிக்க ஆய்வு நிறுவனமான ஹிண்டன்பர்க். அதன் பிறகு பல்வேறு குற்றச்சாட்டுகள் adani குழுமத்தில் மேல் பாய்ந்தன. அந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் உரிமை இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியத்திற்கு வழங்கப்பட்டது. ஆனால் ஓராண்டும் மேலான செபி விசாரணையில் எவ்வித முன்னேற்றமும் இல்லாத சூழலே நிலவி வந்தது. இந்த நிலையில்தான் செபி அமைப்பின் தலைவரும் adani மோசடியில் பங்கு கொண்டவரே என்ற மற்றொரு குற்றச்சாட்டை சான்றிதழுடன் வெளியிட்டது ஹிண்டன்பர்க். இதனால் செபி தலைவர் மாதவி பூரி பூச் மீதும் விசாரணை தேவை என எதிர்க்கட்சிகள் முன்மொழிந்தன. இருந்தாலும் ஒன்றிய பாஜக அரசு தனது அலட்சிய போக்கையே தொடர்ந்து வருகிறது. இந்த சூழலில் செபி தலைவர் மாதவி பூரி பூச் தலைமையில் செபி நிறுவனத்திற்குள்ளும் பல மோசடிகள் நிகழ்ந்தன என்ற குற்றச்சாட்டை சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட செபி ஊழியர்கள் முன்வைத்துள்ளனர். அது குறித்த கடிதத்தையும் ஒன்றிய நிதித்துறைக்கும் செபி ஊழியர்கள் அனுப்பியுள்ளனர். மேலும் இது பற்றி மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் ஐநூறு செபி ஊழியர்கள் செபி நிறுவனத்தில் நடக்கிற முறைகேடுகள் குறித்து புகார் அளித்துள்ளனர். ஆனால் அதானியை பாதுகாத்த செபி தலைவரை எந்த எல்லைக்கும் சென்று modi பாதுகாப்பார் என்பதே உறுதி. modiயின் ஊழல் ஆட்சியில் அனைத்து நிறுவனங்களும் சீர்கெட்டுள்ளன என தெரிவித்துள்ளார். இதனால் அதானியை போல் செபி தலைவரும் காக்கப்படுவார் என பல்வேறு குற்றச்சாட்டுகள் தேசிய அளவில் வலுக்கத் தொடங்கி வருகின்றன. குறிப்பாக அதானியை அடுத்து செபி தலைவரை பாதுகாப்பதில் பாஜக மும்முரம் காட்டி வருகிறது. செபியிலும் முறைகேடு என ஊழியர்கள் தொடர்ந்து புகார் அளித்து வருவதால் தன் மீது வழக்கு பாய்ந்துவிடும் என்ற பயத்தில் பிரதமர் modi அவர்கள் தாமாகவே முன்வந்து பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும், இதற்காக மூத்த தலைவர்களிடம் ஆலோசனை நடத்திய பிறகு ஒன்று adani ஊழல் பிரச்சனையை சரி செய்ய வேண்டும், மேலும் செபி தலைவரை கைது செய்ய வேண்டும், இல்லை என்றால் முன்கூட்டியே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய modi அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக வந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.